ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நாங்கள் ஃபேமிலியாக வெளியே கிளம்பிட்டோங்க. திருத்தணி முருகன் கோவிலுக்கு தாங்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு இப்போ நான் டிஃபன் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட வேணாம், வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு நான் டிஃபன் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. லஞ்சு மட்டும் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலான்ட்டு. டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் இட்லி தாங்க நான் செஞ்சுருக்கேன். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு, வீட்டு வேலையும் முடிச்சுட்டு, சாமியை கும்பிட்டு பூஜை வேலையும் முடிச்சாச்சுங்க. இப்போ எல்லாமே எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேங்க. ஏன்னா பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், வெயில் வர அதிகமாக இருக்குது, தண்ணி நிறைய தேவைப்படும். தண்ணி கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாலை, அர்ச்சனை செட்டுலாம் நாங்கள் இங்கேருந்தே வாங்கிட்டு போயிடுவோங்க. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே மாலை, அர்ச்சனை செட்டெல்லாம் இங்கேருந்தே வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 7 ஆயிடுச்சுங்க. நாங்கள் 6 மணிக்கே கிளம்பணும்னு நினச்சோம், ஆனால் மணி 7 ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவிலுங்க. இது வந்து பழைய காலத்து கோவில், சூப்பராக இருக்குங்க. குளம்லாம் இருக்கும். நாங்கள் வந்து 2 வாட்டி வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து திருமழிசையில் தாங்க இருக்குது. இப்போ வந்து டைம் ஆகிடுச்சு, சரி வரும்போது பார்த்துக்கலான்ட்டு இப்போ நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து கார் நிறுத்திட்டு டிஃபன் தாங்க சாப்பிட்டுட்ருக்கோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 8:30 ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஜில்லுன்னு இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி கிட்ட வந்தாச்சுங்க. இங்கே கார்னரில் ஒரு கடை தெரியுதுல்ல, இந்த கடையில் வந்து கோலி சோடா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எப்போ திருத்தணிக்கு வந்தாலும் அந்த கடையில் வந்து கோலி சோடா குடிச்சிட்டு தான் போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிக்கு வந்தாச்சு. முருகரை வேண்டிட்டு அப்படியே மலை மேலே ஏறுறோங்க. கூட்டம் வந்து செம்மையாக இருந்ததுங்க. லீவ் நாளுன்றதுனால நிறையா பேர் வந்தாங்க. கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. கார் விடுறதுக்கு கூட இடமே இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. நான் எப்போவும் இந்த அளவுக்கு கூட்டம் நான் பார்த்ததே இல்லை திருத்தணியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து நாங்கள் மொட்டை அடிக்கிற இடத்தாண்டியே கார் விட்டுட்டோங்க. ஏன்னா கார் விடுறதுக்கு இங்கெல்லாம் இடமே இல்லைங்க, ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோவிலுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். சரி 100 ரூபா டிக்கெட்டில் போகலான்ட்டு அங்கே தாங்க போய் பார்த்தோம். அங்கே போனால் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 லைன் இருந்தது. லைன் வந்து பார்த்திங்கன்னா போகவே இல்லை, நின்றுட்டே இருந்தது ரொம்ப நேரம். சரின்ட்டு ஃப்ரீ க்யூவில் போய் பார்க்கலாம் பார்த்தா அங்கேயும் கூட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் லைன் வந்து நிற்காமல் போயிட்டே இருந்ததுங்க. சரி நாங்கள் ஃப்ரீ க்யூவில் தான் வந்துட்டோம். வர வழியிலே பார்த்திங்கன்னா பிரசாதமும் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு இப்போ போயிட்டே இருக்கோம். லைன் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் நிற்கலை, போயிட்டே இருந்தது கடகடன்னு.
தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொடுத்துட்டே இருந்தாங்க. கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 லைன் கூட்டமாக இருந்துச்சுங்க. மேலே போனோடனே காலியாக இருந்தது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கேட்டு திறந்துட்டு இந்த பக்கமாக வாங்கன்ட்டு சீக்கிரமாக அனுப்பி விட்டாங்க. கொடி மரம் இருக்குல்ல, அந்த சைடுக்காக நாங்கள் போயிட்டோங்க. ஸ்ட்ரைட்டாகவே போய் சாமியை பார்த்துட்டு வந்தோம். கோவில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுற்றி சுற்றி விடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இந்த பக்கமாக போயிட்டோங்க. சாமி வந்து சூப்பராக தரிசனம் பண்ணோம். சாமி வந்து முருகரை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. இப்போ சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு உண்டியெல்லாம் காணிக்கையெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு போகலான்ட்டு இங்கே தாங்க உக்காஞ்சிட்ருக்கோம். சாமி வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துலேயே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. நாங்கள் கூட பயந்துகிட்டே இருந்தோம், 4-5 மணி நேரம் ஆகுமோன்னு நினச்சிட்டே இருந்தோம், ஏன்னா கூட்டமாக இருக்குன்ட்டு. ஆனால் அரை மணி நேரத்துலேயே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. நைட் டைமில் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அப்படியே எல்லாமே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம்லாம் ஏற்றிட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியது தாங்க. கற்பூரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இங்கே தான் ஏற்றுவாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பானகம் தண்ணி கொடுக்குறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து ஒரு கிளாஸ் வாங்கி குடித்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப லேட்டாகவும் நினச்சிட்டே இருந்தோங்க. ஆனால் பார்த்திங்கன்னா சாமி வந்து நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்துட்டு வந்துட்டோம். அதுவும் ஃப்ரீ க்யூவில் தாங்க போனோம். சாமி வந்து சீக்கிரமாகவே பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரில் ஏறிட்டு மலை மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் ஆகிடுச்சிங்க எங்களுக்கு. ஏன்னா இப்போ தான் நிறைய பேர் வராங்க. கீழே இருந்து மேலே வர வண்டிங்கெல்லாம் ரொம்ப இடகுடமாக வந்து மாட்டிகிட்ருக்கு போல். ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சிங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீழேயே வண்டியில் வரவங்களாம் கீழே இறங்கி நடந்து வரவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. அப்புறமா போலீஸ்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கீழே இறங்கி வந்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கடைக்கு தாங்க போகிறோம். நான் வரும்போது சொன்னால கோலி சோடா கடை, அங்கே தாங்க போகிறோம். இப்போ வந்து அந்த கோலி சோடா கடையாண்ட தாங்க நாங்கள் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோலி சோடா ரொம்ப நல்லா இருக்குங்க. பன்னீர் சோடா தான் இது. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கோலி சோடா வாங்கி ஜில்லுன்னு குடித்தோங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோலி சோடா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் கோலி சோடா பிடிக்குமோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டே இல்லைங்க கோலி சோடா. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். 40 ரூபா 50 ரூபான்னுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தாங்க ஒரு கோலி சோடா. இப்போ நாங்கள் கோலி சோடாலாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூரில் ஸ்ரீனிவாசா ஹோட்டலுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. திருத்தணிலாம் வந்து பார்த்திங்கன்னா செம வெயிலாக இருந்தது. திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஹோட்டல் உள்ள வந்த உடனே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயே நிறையா மெனு வந்து டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதில் எதனா வேணும்னா கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஆனால் எங்கள் எல்லாருக்குமே செம பசியாக இருந்தது. அதனால் நாங்கள் எல்லாருமே சாப்பாடு தாங்க வாங்கிட்டோம். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு அன்லிமிட்டெட் தான். நம்ம வேணும்னா சாப்பிட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமழிசையில் தாங்க இருக்கோம். நான் வரும்போது சொன்னல சிவன் கோவில், அங்கே தாங்க இருக்கோம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையே இல்லைங்க, வெயில் தான் அடிக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 2:30 ஆயிடுச்சு. அதனால் கோவில் வந்து சாத்தி இருந்ததுங்க. நாங்கள் வெளியே இருந்தே சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நான் குளம் சொன்னல, அது இதுதாங்க. இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் நிறையா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து டைம் ஆகிடுச்சிங்க. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சாயங்காலமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேறு போனோங்க. ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ரிசப்ஷன் இன்னைக்கு கல்யாணங்க, அதுக்கு தான் போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் வந்து ஃபங்க்ஷனுக்கும் கிளம்பிட்டோங்க. பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் வந்து சக்திவேல் நாடகத்தில் நடிக்கிற ஆக்டர்ஸுங்க. நிறையா பேர் ஆக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு தான். அவங்களுடைய சித்தி வந்து பார்த்திங்கன்னா சாந்தி மாஸ்டருங்க. மெட்டி ஒலி நாடகத்தில் டான்ஸ் ஆடுவாங்களே அவங்க தாங்க அவங்க சித்தி. நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ஸ்டேஜ் ஆண்ட போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நளினி மேமும் வந்திருந்தாங்க. சூப்பராக பேசினாங்க. எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா பேசினாங்க. நாங்களும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.